என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றது என்றால் அப்பொழுது இந்த தாயானவளினுடைய பார்வை உன் மீது படும். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்கு சந்தேகம் வந்துவிட்டது அல்லவா? நல்ல நேரம் ஆரம்பித்த பிறகு அம்மாவினுடைய பார்வை நம் மீது பட்டு என்ன பலன் என்று தானே யோசிக்கின்றாய். என் குழந்தையே, உண்மை என்ன தெரியுமா? என் பார்வை உன் மீது விழுந்ததினால்தான் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றது. ஆனால் அதை நான் முன்கூட்டியே சொல்லிவிட்டேன் என் குழந்தையே. ஏனென்றால் அது என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய். அதனால்தான் உனக்கான நல்ல நேரத்தை உன் கைகளில் வந்து ஒப்படைத்துவிட்டு நான் உன் முன்னால் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய என் கண்களோடு பேசுகின்ற பாக்கியம் அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. இந்த அம்மாவினுடைய பார்வை உன் மீது விழுந்திருக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்வது மிகவும் பெரிய புண்ணியம் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கும் அவ்வளவு எளிதில் உன்னை வந்து சேரவில்லை. அவ்வளவு எளிதாக உன் வாழ்க்கையில் உனக்கானதாகவும் எதுவும் கிடைக்கவில்லை. பல போராட்டங்களை தாண்டித்தானே என் குழந்தைக்கு இதுவெல்லாம் கிடைத்திருக்கின்றது. இதையெல்லாம் பார்வை கொண்டு உன் வாழ்க்கையில் கவனித்து கொண்டு இருந்ததனால்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை சுற்றி எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டு வைத்திருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் எண்ணும் பொழுது நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் போதும். எல்லாவற்றையும் கடந்து இனி ஒரு அமைதியான சூழ்நிலையில் ஒரு நல்ல வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இதற்கு மேலும் என் குழந்தைக்கு கஷ்டங்கள் வந்தது என்றால் என் குழந்தையினால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனை உன் தாயானவள் நான் புரிந்து கொண்டேன். அதனால் இனி உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் இனி பார்த்து கொள்கின்றேன். என் குழந்தையே, அவையெல்லாம் உனக்கு சாதாரணமாக சிறு சிறு கஷ்டங்களை தந்துவிட்டு சென்றுவிடும். அதுவெல்லாம் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத விஷயங்களாகத்தான் இருக்கும். அதை தாண்டி உனக்கு வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்துவிடாதபடி உன் தாயானவள் நான் எப்பொழுதுமே உன்னை பார்த்து கொண்டிருப்பேன் என்கின்ற சத்திய வாக்கினை உனக்கு நான் இந்த நேரத்தில் தருகின்றேன். ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் தான் உனக்கு வருகின்றது. சில நாட்கள் அமைதியாக நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றேன். சில நாட்கள் எப்பொழுதுமே மெத்தனமாக உன்னை ஆட்டி படைக்கின்றது. அதன் பிறகு ஒரு அமைதி நிலவுகின்றது. இப்படித்தான் மாறி மாறி உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. என் குழந்தையே, கஷ்டம் ஒரு புறம் வந்தாலும் உனக்கு சந்தோஷம் ஒரு புறம் வந்து கொண்டுதானே இருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ இரண்டு பக்கங்களையும் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றாய். கஷ்டத்தை பார்த்தும் சந்தோஷத்தையும் பார்க்கின்றாய் அல்லவா? அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கானது அத்தனையும் முழுமையாக பக்கங்கள் இருக்கத்தானே செய்கின்றது. என் குழந்தையே, நீ யோசிக்காமல் ஒட்டுமொத்தமாக அனுபவிக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொண்டுதானே இருக்கின்றது. என் பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து சென்றிருக்கின்ற பாதையில் நீ தைரியமாக சென்று கொண்டே இரு. ஒவ்வொரு நாட்களும் நாம் எதற்காக வாழ்கின்றோம், என்ன வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்பது போன்ற ஒரு பிடித்தத்தினை உனக்கு நான் நிச்சயமாக கொடுப்பேன். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் மீது அன்பு அதிகமாகும். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகின்றது என்பதனை என் குழந்தை நீ அதிகமாக யோசிக்கக்கூடிய நிலைமை வரும். இனிமேல் என்ன நடந்தாலும் அதை சர்வ நிச்சயமாக நம் கைகளில் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற மனநிலை உனக்குள் உருவாகிவிடும். என் குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கே உரித்தான இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நான் நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நான் உனக்கு கொடுப்பேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை வேண்டுமானாலும் கொடுத்து விடலாம் என்ற எண்ணம் உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நீ ஓரம் கட்டி வைத்துவிடு. எந்த நேரத்தில் என்ன கொடுத்தாலும் அது எனக்கானது என்று சொல்லி நீ அதை பெற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நிச்சயமாக வந்து விடுவாய். என் பிள்ளையே, உனக்குள் நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொண்டு கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கை நீ எப்படியெல்லாம் வாழ ஆசைப்படுகின்றாயோ உனக்கான முழுமையான சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய எதிர்வரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் என் குழந்தைக்கு மட்டுமே உரித்தானது என்று என் குழந்தை நீ நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த தாயானவளின் பார்வை உன் மீது விழும்படி அத்தனை சாதாரணமான காரியம் இல்லை. இந்த வாழ்க்கை ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ செய்த ஒவ்வொரு புண்ணியங்களும் உன்னை சர்வ நிச்சயமாக பின்தொடர்ந்து வரும். என் குழந்தையே, ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு நல்லதையே கொடுக்கும். உனக்கே தெரியாமல் உனக்குள் தைரியம் பிறக்கும். இந்த தைரியம் உன்னை வாழ சொல்லும். இந்த வாழ்க்கையை உனக்கே சொந்தமானதாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். எப்படியாவது இந்த துன்பங்களை கடந்து நாம் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் சர்வ நிச்சயமாக கொடுக்கும். என் குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, இனிமேலாவது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த அம்மா என் கரம் பற்றி வாழத் தொடங்கு. நான் உனக்கு தர வேண்டியதை நிச்சயமாக கொடுப்பேன். என் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை உன்னை காப்பாற்றும், உன்னை நல்ல நிலைமைக்கு அழைத்துச் செல்லும், உன்னை எந்த துயரத்திலும் கொண்டு போய் நிறுத்தி வைக்காது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாராகி அம்மனுடைய ஆசீர்வாதங்கள் என்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.